பாண்டிச்சேரியிலே சில சிக்கல்கள் இருந்தது. நம்ம ரோட் ஷோ கேட்டிருந்தோம்.
ஆமாம்.
பிஜேபியும் DMK க்கும் என்ன கூட்டணின்னு தெரியல, அங்கேயும் கேன்சல் பண்ணிட்டாங்க. மீட்டிங்க்கு மட்டும் பர்மிஷன் கொடுத்தாங்க. ஒரு 3-4 லொக்கேஷன் சொன்னாங்க. அதில் ஒன்று தான் நம்ம சூஸ் பண்ணது. அதில் என்ன மழை பெஞ்சு தண்ணிலாம் நின்று கொஞ்சம் அதெல்லாம் வேலை இல்லாமல் பண்ணோம்.
ஓகே.
இன்னொன்று டேட் ரொம்ப சின்ன டேட் இருந்ததுனால மேடெல்லாம் பெருசாக போட முடியல. ஸோ பிரச்சார வாகனத்திலேயே வந்து விஜயானந்த் வந்து பேச ஆனந்தன் அறிக்கை கொடுத்துருக்க அறிக்கை கவர்மெண்ட்டு வந்து கொடுத்ததை பேஸ் பண்ணி கொடுத்துருக்காரு.
ஆமாம். ம்.
கவர்மெண்ட் இப்போ அது ஆக்சுவலாக பெரிய மைதானம்.
ஆ.
நீங்கள் அங்கே இன்னொரு 10,000 பேர் உங்க மேலே கூட ஆக்குபேஷன் பண்ணுறதுக்கு இடம் இருக்குது.
ஓகே.
பட் கவர்மெண்ட் 5,000 தான் அப்படின்ட்டாங்க.
ஓகே.
ஸோ அந்த 5,000 பீப்புளுக்கு மட்டும் QR கோடு கொடுக்கணுன்றதும் கவர்மெண்ட்டோட ரூல். ஸோ அதை ஃபாலோ பண்ணுறோம்.
ஆமாம்.
இன்றைக்கி ஆனந்தனை சொன்னது என்னென்னா வந்து நம்ம எப்பவுமே வலியுறுத்துறது தான். அந்த விஜயனா வந்து இந்த வாட்டி ரொம்ப தீவிரமாக இருக்கார் அந்த விஷயத்தில். பெண்களோ செக்யூரிட்டி விஷயத்தில் பெண்களோ கர்ப்பிணி பெண்களோ குழந்தைகளோ குழந்தைகளை வச்சிருக்க கை குழந்தை வச்சிருக்கவங்களோ முதியோர்களோ இவங்க கண்டிப்பாக வரக்கூடாது.
சேஃப்டி விஷயத்தில். ஓகே.
அதே மாதிரி பள்ளி சிறுவர் சிறுமிகள்லாம் வரக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்காரு.
தெளிவாக இருக்காங்க.